திருமணம் ஆவது போல் கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது இந்த மாதிரியான ஒரு கனவு வருது அப்படின்னா உங்களுக்கு நீங்களே திருமணம் செய்து கொள்வது போல கனவு வந்தாலும் சரி, உங்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. இல்லை வேற யாருக்காவது திருமணம் செய்கிறத நீங்கள் பார்க்குறீங்க, அந்த மாதிரி பார்க்குற மாதிரியான கனவு வந்துச்சுன்னா நீங்கள் நினச்ச செயல்கள் அந்த செயல் வெற்றி பெறும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணம். அதனால இந்த மாதிரி கனவு காண்றது அப்படிங்கிறது நல்லதுதான். உங்களுக்கு நீங்களே திருமணம் செய்கிற மாதிரி வந்தால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். மற்றவங்களுக்கு திருமணம் செய்கிற மாதிரி கனவு வந்தால் உங்களுடைய செயல்களில் நீங்கள் நினச்ச காரியத்தில் வெற்றி பெறுங்கிறதா இதுக்கான அர்த்தம்.